வணக்கம். மார்கழி 29இல் திருப்பாவை 29வது பாடல் கேட்டு இறையருளை பெறுவோம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே துன்னும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றிலோரெம்பவாய் மாற்றிலோரெம்பவாய். 30வது பாடல். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருவெம்பாவை 9, 10 பாடல்கள். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பேரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்னவகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பவாய் என்ன குறையுமிலோம் ஏலோரெம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பினா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பவாய். அடுத்து திருப்பள்ளி எழுச்சி 9வது பாடல் மற்றும் 10வது பாடல். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறை யாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார்கள் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியிற் போய் பிற வாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உரை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.